காவேரி வந்து விஜய் கிட்ட சொல்கிறாங்க, விஜய் நான் கிளம்புற விஜய், தேடிக்கிட்டு இருப்பாங்க, நான் வேற வந்து ஸ்டாலில் இருக்கிறேன்னு வேற அம்மா கிட்ட பொய் சொல்லியிருக்கிறேன். சப்போஸ் யாராவது வந்து ஸ்டாலை பார்க்க வந்தாக்கி அவ்வளோதான், நான் நல்லா வசமாக நான் மாட்டிக்கிடுவேன் அப்படிங்கும்போது அப்போ விஜய் சொல்கிறாங்க, அதுதான் அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி நீ சொல்லிட்டே இல்லை, அதனால யாரும் வரமாட்டாங்க. அதுவும் நீ என்ன என்ன சொல்லி கூட்டிகிட்டு வந்தங்க, நம்ம வந்து இன்னைக்கு ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி தானே நான் உன்னை கூட்டிகிட்டு வந்தேன். நீயும் சரி நம்ம குழந்தையும் சரி இன்னைக்கு என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி இரு நான் உனக்கு போய் ஜூஸ் எடுத்துகிட்டு வரேன் அப்படிங்கவும், என்ன விஜய் இப்போ தானே சாப்பிட்டோம் அதுக்குள்ள ஜூஸ் அப்படின்னு கேட்கும்போது, இது ஒன்றும் உனக்கு இல்லை, நம்ம வயிற்றுல உள்ள குழந்தைங்க அப்படிங்கும்போது, என்ன விஜய் இன்னைக்கு ஒரு நாளே வந்து நீ கவனிச்சு விட்டுருவ போலுக்கு அப்படிங்கும்போது, அப்படிதான் நானும் சொல்லிட்டு இருக்கிறேன், நான் வந்து தினசரி உன்னை நல்லபடியாக நான் கவனிச்சுக்கிட்டு தான் பேசாமல் என் கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும் போது, அதுதான் முடியாது, என்ன இருந்தாலும் சரிதான், அம்மாவோட சம்மதத்தோட தான் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா நம்ம வந்து வீட்டுக்கு போகணும், அம்மா சம்மதம் இல்லாமல் நம்ம போகக்கூடாது, அதுதான் நான் எதிர்பார்க்குறேன் அப்படிங்கவும், சரி இப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஃபர்ஸ்ட்டு அப்பளத்தை வந்து கம்பெனியை கொஞ்சம் பெருசாக்கணும், அதை வந்து நல்லபடியாக பெருசாக்கி அம்மாவுக்கு நல்லபடியான ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்குறோம் அப்படின்னா அம்மாவுக்கு பண பிரச்சனை இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் வெண்ணிலா தான், வெண்ணிலாவே நீ வீட்டை விட்டு நீ அனுப்பி விட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையும் இருக்காது, நம்ம நல்லபடியாக சந்தோஷமா நம்ம வாழலாம் அப்படிங்கவும், அப்போ வந்து உடனே விஜய் சொல்றாங்க, வெண்ணிலா பிரச்சனையை நான் கவனிச்சுக்கிட்டு தான், அதை விடு, ஆனா உங்க அம்மாவோட பண பிரச்சனையை தீர்க்கணும்னா நீ வந்து அந்த அப்பள கம்பெனியை வந்து நீ பெருசாக்கணும், அதுதானே உன்னுடைய ப்ராப்ளமே அப்படிங்கும்போது, ஆமா அப்பள கம்பெனி மட்டும் கொஞ்சம் பெருசாகி நல்லா ரன் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா அம்மாவுக்கு பண பிரச்சனை இல்லாம போயிடும், குமார் மாமாவுக்கும் நம்ம எத்தனை நாள் தான் நம்ம பாரமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லவும், நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், சரி அந்த பிரச்சனையை நான் உனக்கு தீர்த்து வைக்கிறேன் அப்படிங்கும்போது, நீங்கள் என்ன பண்ண போறீன்னு கேட்கும்போது, நீ அதுதான் சொல்லிட்டே இல்லை, கூடி சீக்கிரமே நம்ம வந்து அந்த வீட்டுக்கு போக போகிறோம், அதுவும் உங்கள் அம்மாவோட சம்மதத்தோட நம்ம அந்த வீட்டுக்கு போக போகிறோம், அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலாவோட பிரச்சனைக்கும் நான் ஒரு முடிவு கட்டுறேன், இப்போ உனக்கு சம்மதம் தானே சந்தோஷம் தானேன்னு கேட்கும்போது, ஆமாங்க எனக்கு இப்போ ரொம்பவே சந்தோஷமா இருக்குது அப்படிங்கவும், அடுத்து பார்த்தோம்னா டைம் ஆயிடுச்சு, சரி நான் கிளம்புறேன் அப்படிங்கும்போது, சரி நீ கிளம்பு நானே கொண்டு வந்து விடுறேன் அப்படிங்கும்போது, என்னது நீங்கள் வீட்டுக்கு வர போறீங்களா அப்படிங்கும்போது, நான் வீட்டுக்கு வரல, நான் வீட்டு வாசல் வரைக்கும் வரலாம்ல அப்படிங்கவும், உடனே பார்த்தோம்னா காவேரி சிரிக்கிறாங்க. அடுத்து வந்து விஜய் வந்து காவேரி அழைச்சிக்கிட்டு அவங்க வந்து அவங்க வீட்டு வாசலை கொண்டு விடுறாங்க. சரி காவேரி நம்ம நாளைக்கு சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவோம். உடனே காவேரி சரி அப்படிங்கிறாங்க. காவேரி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்க அம்மா சாரதா கேட்குறாங்க, என்ன காவேரி ஸ்டால்லாம் எப்படி போயிட்டு இருக்குது, நல்லா போயிட்டு இருக்கு அப்படிங்கும்போது, ஆமாம்மா இன்னைக்கு தானே ஃபர்ஸ்ட் நாள் நல்லா போக ஆரம்பிச்சிருச்சு, நாளைக்கு வந்து நம்ம கூடுதலாக அப்பளம் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கவும், சரி காவேரி நாளைக்கு நீ போகும்போது தனியாக போக வேண்டாம், நானும் உன் கூட வாரேன் அப்படிங்கும்போது, ஐயோ என்னது அம்மா வர போறாங்களா, நாளைக்கும் விஜய் வருவார, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ காவேரி சொல்றாங்க, இல்லம்மா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான் அப்படி உனக்கு வந்து எனக்கு அவசியம்னு சொன்னாக்கி நான் உன்னை கூட்டிட்டு போறேன், இப்போ நானே இதை பார்த்துக்கிடுவோமா அப்படிங்கவும், உடனே சாரதாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா விஜய் வந்து வீட்டுக்கு தான் வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே இங்க வந்து ராகினி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க வெண்ணிலா, இங்க பாரு விஜய் இப்போ வந்துருவான், வந்ததும் இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது, வந்ததும் என்ன பண்ணலாமா, வந்ததுமே உங்க கல்யாண விஷயத்தை பத்தி பேசுற வேண்டியதான், அதுதான் உங்க மாமா இருக்காருல அவரை பேச சொல்ல அப்படிங்கும்போது, அப்போ வந்து வெண்ணிலாவோட மாமா கொஞ்சம் பயத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க.
ஏற்கனவே அந்த விஜய் நம்மளை போட்டு ரூம்ல கூட்டிட்டு போய் முத்தி இருக்கான், இப்ப திரும்பவும் பேசணும்னா அவ்வளவுதான், அடிக்க வந்துருவானோன்னு சொல்லிக்கிட்டு வெண்ணிலாவோட மாமா கொஞ்சம் பயத்துல தான் இருக்கிறாங்க. வெண்ணிலா நான் சொல்றதை கேளு, நம்மளுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வேண்டாம், நம்ம பேசாம இங்க இருந்து கிளம்பி போயிடலாம், நம்மளுக்கு ஏதாவது பணம் வேணும்னா அவங்ககிட்ட கேட்டாலே தருவான், நம்ம அதை வாங்கிட்டு நம்ம பேசாம போயிடலாம் அப்படிங்கும்போது அப்ப ராகினி வந்து ஐயோ இது என்னது, இவர் நம்ம போட்ட திட்டத்தையே கெடுத்துருவாரு போலுக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு நினைக்கிறாங்க. அப்ப ராகினி சொல்றாங்க, கொஞ்சம் பணத்துக்கு நீங்க ஆசைப்படுறீங்களா, இல்லைன்னா 10 தலைமுறைக்கு இங்க பணம் இருக்குது அதுக்கு நீங்க ஆசைப்படுறீங்களா அப்படிங்கவும் உடனே வெண்ணிலாவோட மாமாவுக்கு வந்து நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனாலும் வந்து விஜய் கிட்ட பேசுறதுக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, திரும்பவும் ரூம்ல கூட்டிட்டு போய் நான் அடிச்சிட்டோம்னா என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது அதுதான் நாங்கெல்லாம் இருக்கிறோம்ல விட மாட்டான், இவ்வளோகான பணம் வருதுன்னா கொஞ்சம் அதெல்லாம் அனுபவிச்சு தான் தீரணும் அப்படிங்கிறாங்க. எப்படியாவது இன்னைக்கு இப்போ விஜய் வந்ததுக்கு அப்புறமா வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்கிற பேச்சை வந்து நீங்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜய் வீட்டுக்கு வராங்க. அப்ப தாத்தா கேட்குறாங்க, எங்க விஜய் போயிட்டு அப்படின்னு கேட்கும்போது உடனே வந்து விஜய் வந்து காவேரியை தான் நான் வந்து ஃபார்ம் ஹவுஸுக்கு அழைச்சிட்டு போறேன்னு உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு வரும்போது அப்போ காவேரி சொன்னதுதான் அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. இப்போதைக்கு இந்த விஷயத்தை பத்தி நீங்க யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க, வெண்ணிலாவை வீட்டை விட்டு அனுப்புனதுக்கு அப்புறமா சொல்லுங்க அப்படின்னு காவேரி சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வருது. அதனால பார்த்தோம்னா விஜய் வந்து பொய் சொல்லியிருந்தாங்க, என் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போனேன், அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு தாத்தா அப்படிங்கும்போது அப்படியா விஜய் அப்படிங்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது பார்த்தோம்னா வெண்ணிலாவும் அவங்க மாமாவும் வராங்க. எதுக்காக இப்போ வந்திருக்கிறீங்க, உங்களை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ வெண்ணிலாவோட மாமா சொல்றாங்க, வெண்ணிலாவுக்கு ஒரு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நான் அந்த வீட்டை விட்டே போக மாட்டேன் அப்படிங்கும்போது இப்போ உங்களுக்கு என்ன வேணும், ஏதாவது பணம் வேணுமா, அது வேணா சொல்லுங்க, எவ்வளவு பணம் வேணும்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது பணத்தை கொடுத்து எங்களை அந்த வீட்டை விட்டு விரட்டி விடுறதுக்காக இருக்கிறீங்களா என்ன, எங்களுக்கு பணம்லாம் வேண்டாம் அப்படின்னு வெண்ணிலா சொல்லும் போது அப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை, என்னதான் வேணும் அப்படிங்கும்போது உன் கையால எனக்கு ஒரு தாலி வேணும் அப்படிங்கிறாங்க. இதுக்கிட்டதுமே விஜய் அவங்க தாத்தா பாட்டி எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப விஜயோட பாட்டி சொல்றாங்க, என்ன வெண்ணிலா நீ பேசிட்டு இருக்கிற, ஏற்கனவே உனக்கு கல்யாணம் முடிஞ்சாச்சுது, அதுக்கப்புறமா திரும்பவும் ஒரு கல்யாணமா, அதெல்லாம் நடக்கவே நடக்காது, தெரிஞ்சோ தெரியாமலையோ உன் வாழ்க்கையிலே நீ வந்துட்டு போயிருக்கிற, அதுக்கு நஷ்ட ஈடா உனக்கு எவ்வளவு பணம் வேணும்னு சொல்லு, அது மட்டும் இல்ல நீ உனக்கு வந்து வேற ஒரு மாப்பிள்ளைய பார்த்து நீ கல்யாணம் பண்ணிக்கோ, அதுக்கான செலவையும் நாங்களே ஏத்துக்கிறோம், ஆனா நீ நினைக்கிற மாதிரிக்கு விஜய்க்கும் உனக்கு கல்யாணம் மட்டும் நடக்காது, அது நடக்கவும் நாங்க விட மாட்டோம் அப்படிங்கவும் அப்ப விஜயும் சொல்றாங்க, அங்க பாரு தேவையில்லாம இந்த மாதிரிக்கெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, உன்னை நான் எவ்வளவு நல்லவன் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா நீ இப்போ இந்த அளவுக்கு மோசமாயவன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இதெல்லாம் யாரு காரணம், உன்னை யாரு தூண்டி விடுறாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு விஜய் வந்து ராகினியை பார்த்து சொல்லவும் ராகினி இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து வெண்ணிலா என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.